Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்பவே ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லைங்க, டிஃபனுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சமாக சூடான உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உருகுன உடனே கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு 15 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்து வர அளவுக்கு வச்சுட்டு இதை வேற ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்காது அப்படின்னா முந்திரி பருப்பை வறுக்காமல் டைரெக்டாகவே ஒரு டம்ளர் கோதுமை மாவை கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்துருக்கறனால முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டு மீதமுள்ள நெய்யிலையே இது போல் கோதுமை மாவு போட்டு நல்லா மிதமான சூட்டில் வறுத்து எடுக்க போகிறோம். கோதுமை மாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டு இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக சூடு ஆறின உடனே அதே டம்ளரில் 3/4 டம்ளர் அளவுக்கு துருவின தேங்காவையும் கோதுமை மாவில் போட்டு மிதமான சூட்லேயே நல்லா இது போல் கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்துனதுனால தேங்காவோட மாய்ஸ்சருமே கோதுமை மாவில் இருக்கும். இப்போது கோதுமை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா ஒரு புட்டு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நிறைய தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே தேங்காய் சேர்த்திருக்கோம், அதோட மாய்ஸ்சர்லேயே கொஞ்சமாக ஈரப்பதம் வந்திருக்கும். எனக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா உதிரி உதிரியாக இது போல் கலந்துட்டு எடுக்கணும். கோதுமாவை கொழுக்கட்டை பதம் போல் பிடிக்க வரணும், அதே சமயத்தில் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். அது போல் நல்லா இந்த மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்ச உடனே இட்லியோட பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணி ஒன்று போட்டுடலாம். துணியை வந்து ஈரம் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் ரெடி பண்ணி வச்சுருந்த கோதுமை மாவை போட்டுடலாம். கோதுமை மாவு புட்டை ஸ்டீமரில் வேக வைக்காமல் இப்போ இட்லி பாத்திரத்தில் எப்படி வேக வைக்கிறதுன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஆனில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டு கொஞ்சமாக சூடு ஆறின உடனே இது போல் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுருவோம். இதில் வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பும் தேவையான அளவுக்கு கரும்பு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நான் 6 டேபிள் ஸ்பூன் கரும்பு சர்க்கரை போட்டிருக்கேன். கரும்பு சர்க்கரையோட சேர்த்தி கோதுமை மாவை நல்லா இது போல் கலந்துட்டுக்கலாம்.
எப்போவுமே ஒரே மாதிரியாக கோதுமை புட்டு செஞ்சு தராமல் நான் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு தரலாம் அப்படிங்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு இது போல் புட்டை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் மாவு ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் லைட்டாக ஒட்டினது போல் இருந்தாவே போதுமானதாக இருக்கும். நிறையாலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தோம்னா மாவு நல்லா கலந்தாச்சு. நான் இது போல் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துகிட்டு இதை எண்ணெய் நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இதில் வறுத்து வச்சுருந்த ஒரு முந்திரி பருப்பை நடுவில் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்த கோதுமை மாவு புட்டை உள்ளே வச்சிடலாம். கொஞ்சமாக அழுத்தம் கொடுங்க, அப்போ தான் இந்த கிண்ணத்தோட ஷேப் கிடைக்கும். இது போல் பாருங்கள், நல்ல இறுக்கமாக அமுக்கி விட்டாச்சு. இதை சர்விங் பவுலில் இப்படி ஒரு திருப்பி விட்டுட்டு அப்படியே தூக்கணும் அப்படின்னா அழகாக டிமோல்ட் ஆகிட்டு வந்துடும். இது போல் எல்லா மாவுலேயுமே நான் கப்பு சைஸில் செஞ்சு எடுத்துக்கிறேன் கோதுமை மாவு புட்டை. எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இது போல் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.